எல்லோருக்கும் இனிய வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நம்முடைய வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, பௌர்ணமி தினத்தில் Girivalam செல்லக்கூடிய கோவில்களில் மிகவும் பிரசித்தி பெற்ற திருவண்ணாமலை தலத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். வருகின்ற பௌர்ணமி பார்த்தீங்கன்னா ஆனி பௌர்ணமியாக அமையுதுங்க. இந்த ஆனி பௌர்ணமியில் நீங்கள் இப்படி நீங்கள் சென்று வழிபட்டு வருவதன் மூலம் பார்த்தீங்கன்னா இதுவரை நீங்கள் தடைப்பட்ட காரியங்களை உங்களுக்கு வெற்றியாக அமைங்க.
திருவண்ணாமலை.
அது மட்டும் இல்லைங்க, சொத்து தகராறுல இருப்பவங்க இந்த முறையில் நீங்கள் வழிபட்டு வருவதன் மூலம் Girivalam செல்வதால் உங்களுக்கு வ சாதகமாக வழக்கு முடிவுகள் அமைங்க. திருமணம் ஆகாதவர்களுக்கு விரைவில் திருமணம் நடக்கும். குழந்தை பேருக்காக காத்து கொண்டு இருப்பவங்களுக்கோ இந்த ஆண்டுக்குள்ளே ஒரு நல்ல குழந்தை உங்களுக்கு பிறக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவல்கள் நிறைந்ததாக இருக்கும். அதனால் கடைசி வரைக்குமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது போன்ற சுவாரஸ்யமான பதிவுகளுக்கு நீங்கள் மறக்காமல் நம்ம சேனலுடைய பெல் பட்டனை கிளிக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் உங்களுக்கு ஜோதிட ரீதியான சந்தேகம் இருந்துச்சுன்னா ஜோதிடத்தில் ஒரு தெளிவான பதிவையும் பரிகாரத்தையும் பெற்றுக்கொள்ள நீங்கள் வீடியோவில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க நம்பருக்கு மறக்காமல் கால் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க. வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளே போகலாம். திருவண்ணாமலை பார்த்திங்கன்னா அண்ணாமலையார் கோயில் பார்த்திங்கன்னா பஞ்சபூத தலங்களில் அக்னி தலமாக விளங்குதுங்க. இங்கு சிவபெருமான் மலையின் உருவல எழுந்திருப்பதாக சொல்லப்படுது. திருவண்ணாமலையில் நடைபெறக்கூடிய பௌர்ணமி Girivalam பிரசித்தி பெற்றதுங்க. அந்த நாளை மட்டும் பல லட்சக்கணக்கான பக்தர்கள் பார்த்திங்கன்னா பௌர்ணமி நாட்களில் Girivalam செல்வதை வழக்கமாக வச்சுருப்பீங்க. ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமியில் Girivalam வருவது சிறப்பான பலன்களை ஏற்படுத்தி தரும். பௌர்ணமி நிலவின் ஒளியில் அண்ணாமலை மீது படும்போது பார்த்திங்கன்னா அது ஆன்மீக சக்தியை அதிகரிப்பதாகவும் அந்த சமயத்தில் நாம் Girivalam போனோம்னா சிவனுடைய அருளை முழுமையாக பெறலான்னு சொல்லப்படுது. பௌர்ணமி அன்று சித்தர்களும் யோகிகள்னு அருவ வடிவில் மலை வலம் வருவதாக சொல்வாங்க. இந்த கிரிவல பாதை மட்டும் பார்த்தீங்கன்னா சுமார் பதினாலு கிலோமீட்டர் தூரம் கொண்டதாக இருக்குதுங்க. பாதையில் அஷ்டலிங்கங்கள் வழிபாடு பார்த்திங்கன்னா இந்திரலிங்கம், அக்னிலிங்கம், யமலிங்கம், நீருதிலிங்கம், வருணலிங்கம், வாயுலிங்கன், குபேரலிங்கம், ஈசான்யலிங்கம்னு எட்டு லிங்கங்களை நீங்கள் வழிபடலாம். இந்த எட்டு லிங்கங்களும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு லிங்கத்தை நீங்கள் வழிபட்டு வருவதன் மூலம் உங்களுக்கான பிரச்சனைகளை இருந்து நீங்கள் விடுபடலாங்க. பல்வேறு தீர்த்தங்கள்னு சன்னதிகள் இந்த கோவிலில் அமைஞ்சிருக்கு. பக்தர்கள் இந்த லிங்கங்களை வழிபட்டு தங்களுடைய வேண்டுதல்களை நிறைவேற்றிக் கொள்வதாக சொல்லப்படுதுங்க. Girivalam வருவதன் மூலம் உங்களுக்கு ப இருக்கக்கூடிய பாவங்கள் அனைத்தும் நீங்கிடுங்க. உங்களுக்கான மன அமைதியும் கிடைத்திடும். நோய் நொடிகள் அகலுங்க. சகல சௌபாக்கியங்களும் கிடைக்கும்னு சொல்லப்படுது. மனதார நீங்க அண்ணாமலையாரை நினைத்து இந்த Girivalam செல்வதால நினைத்த காரியங்கள் எல்லாம் நீங்க ஈடேற்றுவீங்க. பௌர்ணமி Girivalam பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலையில ஆன்மீக முக்கியத்துவத்தை உணர்த்தும் ஒரு முக்கிய நிகழ்வாக சொல்லப்படுதுங்க. ஒவ்வொரு மாதமுமே பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலையில Girivalam வரக்கூடிய பக்தர்களின் வசதிக்காக மட்டும் Girivalam செல்வதற்கு ஏற்ற நேரத்தையும் குறித்த தகவல்கள் பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை அருணாச்சல கோவில் நிர்வாகம் வெளியிட்டு வருது. இந்த ஆண்டுக்கான ஜூலை மாதத்திற்கான பௌர்ணமி பார்த்தீங்கன்னா வருகிற ஜூலை பத்தாம் தேதி வியாழக்கிழமையில வருதுங்க. அன்று நீங்கள் அதிகாலை இரண்டு முப்பத்தி ஆறு மணிக்கு துவங்கி ஜூலை பதினோராம் தேதி அதிகாலை மூணு பதினோரு மணி வரை நீங்கள் பௌர்ணமி திதியாக இருக்குது.
Girivalam செல்வதாக இருந்தீங்கன்னா ஜூலை பத்தாம் தேதி காலை பதினொன்று முப்பத்தைந்து மணிக்கு கிரிவலத்தை துவங்கிடுங்க. ஜூலை பதினோராம் தேதி பகல் ஒன்று முப்பது மணிக்குள்ள நீங்கள் கிரிவலத்தை நிறைவு செய்துக்கலாம். மேலும் Girivalam செல்லும் போது ம மனதார நீங்கள் அருணாச்சலேஸ்வரை வழிபட்டு செல்லுங்க. திருவண்ணாமலையில் ஒவ்வொரு கிழமைன்னு திதி, மாதம், நட்சத்திரம், நேரன்னு Girivalam செல்வதற்கு ஒவ்வொரு பலன்கள் இருக்குதுங்க. அப்படி இருக்கையில் நீங்கள் வியாழக்கிழமையில வரக்கூடிய ஆனி பௌர்ணமியில் திருவண்ணாமலையில் Girivalam செல்வதால் உங்களுக்கு சகல விதமான திருமண தோஷங்கள் நீங்குவதாக சொல்லப்படுது. ஞானம், செல்வ செழிப்பு கிடைத்திருங்க. குரு பகவானுடைய அருளும் உங்களுக்கு கிடைத்திருங்க. நோய் நீங்கி உடல் ஆரோக்கியத்தை பெறுவீங்க. சகல விதமான தோஷங்களும் விலகிடுங்க. ஜூலை பத்தாம் தேதி பார்த்தீங்கன்னா பூரட்ட நட்சத்திரத்துடன் வருது. பூரட்ட நட்சத்திரத்தில் தெய்வ வருண பகவான் தான். இந்த நட்சத்திரம் வரக்கூடிய நாளில் சிவபெருமானை வழிபடுவதால் அனைத்து நன்மைகளும் கிடைத்ததாக சொல்லப்படுது. இந்த தினத்தில் நீங்கள் திருவண்ணாமலைக்கு சென்று Girivalam செல்வதால் அருணாச்சலேஸ்வரர் அருளால் உங்கள் வாழ்க்கையில் ஒரு நல்ல விதமான மாற்றங்கள் ஏற்படுங்க. திருவண்ணாமலையில் பார்த்தீங்கன்னா Girivalam செல்ல அனைத்து நாட்களும் உகந்த தினம்னே சொல்லலாம். ஆனால் ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய பௌர்ணமி தினம் பார்த்தீங்கன்னா அன்று Girivalam செல்வது சிறப்பான பலன்களை ஏற்படுத்தி தருங்க. Girivalam எப்படி செய்யணும், தரிசிக்க வேண்டிய தெய்வங்கள் என்னென்னு முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணும். Girivalam செல்லும்போது ஓ நமச்சிவாயா என்ற மந்திரத்தை நீங்கள் மனதார நினைத்து கொண்டு வழிபடுங்க. திருவண்ணாமலையில் செல்ல அனைத்து நாட்களுமே உகந்த தினமாக இருந்தாலும் இந்த ஆடி பௌர்ணமி பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பான நாளாக அமையப்போகுது. தமிழகத்தில் இருக்கக்கூடிய பஞ்சபூத தலங்களில் சிவாலயங்களில் இந்த தலம் பார்த்தீங்கன்னா அக்னி தலமாக விளங்குதுங்க. திருவண்ணாமலை நினைத்தாலே முக்தி தரும்னு சைவர்களுடைய நம்பிக்கைன்னே சொல்லலாம். ஆலய அருணாச்சலேஸ்வரர் பார்த்தீங்கன்னா உண்ணாமலை அம்பிகையுடன் தரிசிப்பது எவ்வளவோ சிறப்பானதோ ஆனந்த
தர வல்லதோ அதே அளவு பார்த்தீங்கன்னா இறைவனை நீங்கள் மனதில் நினைத்துட்டு இந்த மலையை Girivalam வருவதால் உள்ளமும் உடலும் உங்களுக்கு நலம் பெறுங்க. Girivalam செல்ல அனைத்து நாட்களும் உகந்த தினம்னாலும் ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய பௌர்ணமி தினத்தில் Girivalam மேற்கொள்வது அனைத்தையும் விட சிறப்புன்னே சொல்லலாம். Girivalam செல்லும் போது வழியில இருக்கக்கூடிய அஷ்டலிங்கங்களை வழிபடுவது சிறப்பான பலனை ஏற்படுத்தி தருங்க. திருவண்ணாமலையில் நீங்கள் கிரிவல லிங்க வழிபாடு முறைகளாக சொல்லப்படுது. மொத்தம் பதினாலு கிலோமீட்டர் சுற்றியுள்ள கம்பீரமாக காட்சி தரக்கூடிய அண்ணாமலையை சுற்றி எங்கோண வடிவில் எட்டு சிவலிங்கங்கள் அமைந்திருக்கு. இவை இந்திரலிங்கம், வருணலிங்கம், அக்னிலிங்கம், யமலிங்கம்னு, நீருதி லிங்கம்னு, வாயுலிங்கம், குபேரலிங்கம், ஈசான்ய லிங்கம்னு அஷ்டலிங்கங்களாக வழிபடுவோம். ஒவ்வொரு லிங்கத்திற்கும் ஒரு சிறப்பம்சம் இருக்குதா. அது மட்டும் இல்லைங்க, வழியில ஆதி அண்ணாமலை, நேர் அண்ணாமலை, சந்திர சூரிய லிங்கங்கள்னு பதினாறு விநாயகர் கோவில்கள், ஏழு முருகன் கோவில்கள், ஆதி காமாட்சி அம்மன்னு மொத்தமாக பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தொன்பது கோவில்கள் கொண்ட தெய்வீக கிரிவல பாதையாக இந்த ஒரு Girivalam அமைஞ்சிருக்குதுங்க. திருவண்ணாமலை கிரிவல பாதையில சேஸ்திர சுவாமிகள், ரமண மகரிஷினு, யோகி ராம் சுரத்குமார் ஆகியோர் ஆசிரமங்களும் இருக்குது. இங்கு பக்தர்கள் அவரவரது தேவைக்கு ஏற்ப பார்த்தீங்கன்னா முன்பதிவு செய்து கொண்டு அறைகளை பயன்படுத்திக்கலாங்க. நிறை மாத கர்ப்பிணி ஒவ்வொரு அடி எடுத்து வைக்கும் போதும் தன் வயிற்றில் இருக்கக்கூடிய குழந்தை மட்டும் நினைத்து கொண்டு செல்வாளோ, அதே போல தாங்க நீங்கள் Girivalam செல்லும் போது சிவபெருமானை மட்டும் மனதில் நினைத்து கொண்டு அவருடைய திருப்பெயரை உச்சரித்து கொண்டு தான் நீங்கள் பக்தியோடு Girivalam செல்லணும். Girivalam செல்லும்போது நீங்கள் எறும்பு பூச்சிகளுக்கு அன்னமிட்டாலோ இனிப்பு வாங்கி வைத்தாலோ பெரும் புண்ணியம் உங்களுக்கு வந்து சேருங்க. எத்தனை ஆயிரம் எறும்புகள் உண்கிறதோ அத்தனை ஆயிரம் உயிர்களுக்கு நீங்கள் உணவிட்ட புண்ணியம் உங்களுக்கு கிடைத்திடுங்க. திருவண்ணாமலையில் நீங்கள் Girivalam தொடங்குவதற்கு முன்னாடியே அண்ணாமலையார் கோவிலுக்கு அருகில் இருக்கக்கூடிய பூத நாராயணனை தரிசித்து அவருடைய அனுமதியை பெறணுமா. பூத நாராயணர் தான் திருவண்ணாமலையின் காவல் தெய்வமாக சொல்லப்படுது. அவரை வணங்கிய பின்னாடி நீங்கள் வழியில் இருக்கக்கூடிய இரட்டை பிள்ளையாரை வணங்கி வழிபடணும். அதன் பின் தாங்க ஆலயம் சென்று அண்ணாமலையாரையும் உண்ணாமலை அம்பிகையும் தரிசனம் செய்யணுமா. அதன் பின் பார்த்தீங்கன்னா கோவில் ராஜகோபுரத்தை வணங்கி மலையை வலம் வர தொடங்கணும். நீங்கள் இப்படி தான் நீங்கள் Girivalam தொடங்க வேண்டும்னு சொல்லப்படுதுங்க.
Girivalam செல்வதால் பல நன்மைகள் ஏற்படுங்க. திருவண்ணாமலையில கிரிவலத்தின் சிறப்பு ஒவ்வொரு நாளுக்கும் ஒவ்வொரு விதமான பலன்களை ஏற்படுத்தும். அதுவே நீங்கள் வெள்ளிக்கிழமையில Girivalam வந்தீங்கன்னா வைகுண்ட பதவி கிடைத்திடும்னு சொல்லப்படுது. சனிக்கிழமையில Girivalam செய்தீங்கன்னா பிறவி பிணி அகலும்னு, அஷ்டமி நாளாக Girivalam செய்தீங்கன்னா தீவினைகள் போகணும்னு சொல்லுவாங்க. உடல் ஆரோக்கியம் மேம்பட மன அமைதி கிடைத்திட நீங்கள் திங்க ஞாயிற்றுக்கிழமைகளை Girivalam சென்று வழிபடுங்க. செல்வ செழிப்பு உண்டாகவும் குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலைத்திருக்க நீங்கள் திங்கக்கிழமையில Girivalam செல்வது நல்ல விதமான பலனை ஏற்படுத்தி தருங்க.
புதன்கிழமைகளை நீங்கள் Girivalam செல்வது கல்வி கலைகளில் சிறந்து விளங்க இறைவனுடைய அருள் உங்களுடன் எப்போதுமே இருக்குங்க. அதுவே வியாழக்கிழமையில நீங்கள் Girivalam செல்வதால் குருவருள் கிடைக்குங்க, திருமண தடைகள் நீங்கிடுங்க. வெள்ளிக்கிழமையில நீங்கள் Girivalam செல்வது அதிர்ஷ்டத்தை பெருக்கிடுங்க, வாழ்வில் முன்னேற்றத்தை ஏற்படுத்தி தரும். சனிக்கிழமையில Girivalam செல்வது பார்த்தீங்கன்னா பாவங்களை நீக்கி புண்ணியத்தை சேர்த்து மரண பயத்தை நீக்கிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவல்கள் நிறைந்ததாக இருக்கும். இந்த பதிவில் நாம் திருவண்ணாமலை தலத்தில் பௌர்ணமி தினத்தில் Girivalam செல்வதால் ஏற்படக்கூடிய பலன்கள் என்னன்னு தெரிஞ்சுக்கொண்டோம். திருமணம் ஆகாதவர்கள் இந்த மாதத்தில் வரக்கூடிய கிரிவலத்தை பயன்படுத்திக்கோங்க. அண்ணாமலையாரை வழிபட்டு திருமண தடை நீங்கி விரைவில் திருமணம் ஆக வேண்டும்னு நாங்களும் வேண்டிக்கிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.